Dinamalar cricket festival presented by S P R India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
இவர் குவிண்டன் டீகாக் இல்லைங்க, குவிண்டன் டீகாக். ஆமாங்க, தீயா வேலை குமார் அப்படின்றது கேகேஆர் டீமுக்கு இன்னைக்கு இறங்கி நைன்டி செவன் ரன்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Quinton de Kock, what a knock. வணக்கம் மக்களே, இது தினமலரின் கிரிக்கெட் திருவிழா presented by S P R City. So வணக்கம் மக்களே, கேகேஆர் வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸுங்க. ஆமா, கேகேஆர் இன்னைக்கு வின் பண்ணாங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து லூஸ் பண்ணாங்க. ஆ ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏன் லூஸ் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன். ஆமா, இன்ஃபார்ம் பிளேயருங்க. வந்து மூணு ஃபிஃப்டிஸ் அடிச்சிருக்காரு அண்ட் இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் அவர். அதே மாதிரி சஞ்சு சாம்சன் வருண் சக்கரவர்த்தி கிட்ட அவுட்டே ஆனதில்லை. பட் இந்த வருஷம் அவர் என்ன பண்ணாருன்னா he threw away his விக்கெட்டுங்க. ஆமா, அது வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வால் வந்துட்டு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸா டி டுவெண்ட்டி மேட்சே விளையாடுறது கிடையாதுங்க. ஸோ நீங்க ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடுற பிளேயர் இல்லை ஓடிஐ விளையாடுற பிளேயர் வந்து டக்குன்னு வந்து இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்குள்ள வந்துட்டு நீங்க ஃபார்முக்கு வரணும் இமீடியட்டா அப்படின்ட்டு டக்கு நீங்க ஃபார்ம்ல வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய டிராபேக். ஸோ ரியான் பராகும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஆடுறாங்க. ரெண்டு பேரும் டீசெண்டான you know partnership build பண்றாங்க. ஓகே, கேகேஆர் போல்ஸ் நல்லா போட்டாலும் பட் நல்ல டீசெண்டான பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா த்ரோயிங் அவே தர் விக்கெட்ஸ்ங்க. ஒரு டாப் கீ பிளேயர்ஸ் வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்துட்டு வித் விக்கெட்ஸ் விக்கெட்ஸ் வந்து த்ரோ பண்ணிட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதிஷ் ராணா அண்ட் வனிந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஆவரேஜ் not more than டுவெண்ட்டிங்க. ஆமா, ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டிங் பாத்தீங்கன்னா not so very up to the mark. நீங்க ஜெய்ஸ்வால் இல்ல சஞ்சு சாம்சன் இல்லாட்டி ரியான் பராக் தாண்டி ஓகேங்களா ஒரு கீ பேட்ஸ்மேன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷிம்ரான் ஹெட்மயர். அவரும் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு இல்லப்பா நீ எயிட் டவுன் இறங்குப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்துட்டு இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டா இருந்துச்சு. அதே மாதிரி போலிங் டிபார்ட்மெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஜாஃப்ரா ஆர்ச்சர் ரெண்டரை வருஷம் கழிச்சு வராரு. அவரோட அவரும் ஃபார்ம்ல இல்லைங்க. போன மேட்ச்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவான ஸ்பெல் கொடுத்தாரு. இந்த மேட்ச்ல வந்து he was not up to the mark. So அதனால ஜாஃப்ரா ஆர்ச்சரும் ஒரு பெரிய வரி அப்படின்னு சொல்லலாம். ரியான் பராக் ஒன் சேஞ்ச் போலிங் வராரு. ஆனா அவர் வரதுக்கு பதிலா ஒருவேளை வனிந்து கொண்டு வந்தாங்க. Wanindu Hasaranga has taken thirty six wickets, is wicket taking போலருங்க. அவர் வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்குமோன்னு தோணுது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு தீக்ஷனா. ஆமா, is also very good bowler. சிஎஸ்கேக்கு two thousand twenty three title அடிக்கிறதுக்கு ஒரு கீயான கான்ட்ரிபியூட்டர் இருந்தாரு. அவரும் வந்து ஃபார்ம்ல இல்ல. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் பாத்தீங்கன்னா போலிங்லேயே வலி இருக்கு, பேட்டிங்லேயே வலி இருக்கு. இதெல்லாம் ஒரு சில காரணங்கள் இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து மேட்ச் லூஸ் பண்றதுக்கு. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் இனிமேட்டுக்கு கோயிங் ஃபார் வின் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க bowling department and batting department சேர்ந்து ஃபயர் ஆகணும். இப்போ கேகேஆர் பத்தி பார்க்கலாங்க. கேகேஆர் வின் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஹானேவோட லீடர்ஷிப். ஆமாங்க, அவர் ரொம்ப கூலான லீடர், காமான லீடருங்க. அதே மாதிரி நல்ல அழகான சேஞ்சஸ் வந்து டீமுக்குள்ள கொண்டு வருவாரு.
பண்ண ரெண்டு சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைபவ் போலர் உள்ள கொண்டு வராரு. சுனில் நாராயண் உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனே என்ன பண்றாரு, மொயின் அலி வாங்க சார் விளையாடலாம் அப்படின்ற உள்ள ரெண்டு பேரும் உள்ள கீயான பிளேஸ் உள்ள கொண்டு வராருங்க. ஆமா, ஸோ ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ்ல வந்து வைபவ் அண்ட் ஜாக்சன் அருமையா போட்டு ஆறு ஓவர்ல ஃபார்ட்டி ஃபோரை கண்டெயின் பண்றாங்க. இதுல மு முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தா வைபவ் உள்ள கொண்டு வராருங்க. ரெண்டாவது மொயின் அலி அண்ட் வருண் டுவோ, இவங்க மிடில் ஓவர்ஸ்ல எட்டு ஓவர்ஸ்ல நாற்பது ரன் கொடுத்து நாலு விக்கெட் எடுக்காங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள. அதுலயே மேட்ச் முடிஞ்சிச்சேங்க. ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்ல நீங்க குவாலிட்டியான ரெண்டு ஸ்பின்னர்ஸ் உள்ள கொண்டு வந்து, அதுவும் மொயின் அலி ரிட்டையர் ஆயிட்டாரு, ரிட்டையர் ஆன மாதிரியே தெரியலங்க. ஸோ ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல பயங்கரமா ஃபார்ம்ல வந்து உள்ள வந்து போடுறாங்க. இப்போ பேட்டிங் பத்தி பேசலாங்க. பேட்டிங்க்கு இன்னைக்கு கேகேஆருக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Quinton de Kock what and knock is back in form. ஆமாங்க, ninety seven runs, eight fours and six sixes வந்து அடிக்கிறாரு. ஆனா but unfortunately Moeen Ali run out ஆகிறாரு, ரஹானே வந்து எயிட்டீன் ரன்ஸ்ல அவுட் ஆகிறாரு. ஆனா அங்கிரிஷ் ரகுவன்ஷியும் குவிண்டன் டிகாக்கோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அடிக்கிறாங்க. ஆமாங்க, ஸோ குவிண்டன் அங்கிரிஷ் ரகுவன்ஷி பத்தி சொன்னோம் அப்படின்னு is young player. Under nineteen World Cup வந்து he's highest run getter with two hundred and seventy eight runs. Okay, young very promising player. So ஓவராலா கேகேஆருக்கு ஒரு சூப்பரான நாள், ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமான நாள். பட் நீங்க குவாலிஃபயர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேகேஆர் குவாலிஃபயர் ஆகுறது நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஆமாங்க, ஸோ இதோட நான் கிளம்புறேன். அடுத்த மேட்ச் ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye, see you, thank you guys.
Dinamalar cricket festival presented by S P R India Sky Towers. Powered by.
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.